இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஜெர்மனில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கதவை அடைச்சி வச்சிருந்த ஜெர்மனி இன்னைக்கு எல்லா கதவுமே திறந்து விட்டுட்டாங்க. தயவு செஞ்சு வந்து காப்பாத்துங்க அப்படின்ற ஒரு கதறல் குரல் தான் இப்போ வந்து கேட்டுட்டு இருக்குது. அப்படிதான் சொல்லணும் ரியலாக. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 4 லேக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 4 லட்சம் வேலையாட்கள் வேணும் அப்படின்றத வந்து பகிரங்கமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் குறிப்பாக சில செக்டாரை வந்து மீன் பண்ணிருக்காங்க. இந்த செக்டாரில் இருக்கவங்களாம் தயவு செஞ்சு வாங்க அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அந்த செக்டாரில் உட்பிரிவு அதில் கூட சப் கேட்டகரிஸும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது போக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 167 கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க வேர்ல்டு வைடாக வந்து இதை பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் பேப்பர் ஒர்க்கை வந்து குறைச்சிட்டாங்க, அதாவது டிஜிட்டலாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ் ஒர்க் வந்து நமக்கு தேவைப்பட்டு இருந்தது, அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பேப்பர்லாம் தேவையில்லை, சிம்பிளாக பண்ணுங்க, இவ்வளோ மட்டும் பண்ணுங்க போதும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஒரு கம்பெனியில் அப்ரோச் பண்ணி வாங்கிட்டு அவன் sponsor கொடுக்கணுன்ற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வாங்கினோமா நம்மளே ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னு பண்ணிக்கலாம். அதுக்கு நம்பர் ஆஃப் கவுண்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 28 வகையான விசா கேட்டகரியும் வந்து டிக்ளேர் பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டாக வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா அது எந்த கேட்டகரியில் நமக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஸோ இந்த விசா ப்ராசஸை வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா காரணம் இல்லாமல் இருக்குமா? ஸோ இந்த அளவுக்கு பேப்பர் ஒர்க்கை குறைச்சிட்டாங்க, விசா ப்ராசஸ் குறிப்பாக ப்ராசஸ் பண்ணுற டைமும் வந்து ரொம்ப குறைச்சிட்டாங்க. ஸோ முன்னாடியெல்லாம் நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா மாதக்கணக்கில் ஆகுதுன்னா இப்போ அந்த அளவுக்குலாம் தேவையே இல்லைன்ற அளவுக்கு வந்து எல்லாமே வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ அது போக உங்களுக்கு ரெண்டு வந்து போனஸ் டிப்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு மட்டும் அது கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதை நம்ம வந்து இதில் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ என்ன காரணம் அப்படின்னா, திரும்ப திரும்ப சொல்கிறது வந்து இந்த வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த புரிதல் எடுக்கும் போது நீங்கள் அடுத்தவங்ககிட்ட போய் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ குறிப்பாக சொன்னால் எங்களே நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே வராது. வீடியோவில் எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம். ஸோ அதுவே போதுன்ற மாதிரி ஆயிரும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்துறீங்க, தம்ப்நெயில மட்டும் பார்க்குறீங்க, இல்லை ஃபஸ்ட்டு சொல்கிற இந்த இன்ட்ரோ மட்டும் பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் உடனே ஃபோன் பண்ணிடுறீங்க. அதான் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றக்காக தான் நான் வந்து சொல்கிறேன் நான். ஓகே, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் வந்து பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்குங்க. ஸோ இதில் போடக்கூடிய வீடியோ, நம்ம பதிவு பண்ணக்கூடிய வீடியோஸில் இருக்கக்கூடிய லிங்க் எல்லாமே வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாட்ஸ்அப் சேனல் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம வந்து என்னென்ன லிங்க்லாம் வந்து நம்ம மொபைல் ஆப்பில் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்றத கொடுக்குறோம். ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா sponsor இருக்கா இல்லையான்றதை வந்து தேடிட்டு இருக்கணும். பட் ஆனால் நம்ம மொபைல் ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து sponsor லிங்க் மட்டும்தான் கொடுக்குறோம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் சிவி அப்லோட் பண்ணும்போது அந்த சிவி இன்டர்நேஷனல் ஃபார்மேட்டில் இல்லைன்னா நாங்களே ரிஜெக்ட் பண்ணுறோம். நீங்கள் வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணும்போது உங்கள் சிவி இன்டர்நேஷனல் ஃபார்மேட்டில் இல்லைங்க அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்கலாம் யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. பட் நாங்கள் இந்த சிவி இன்டர்நேஷனல் ஃபார்மேட்டில் இல்லை அப்படின்றத ரிஜெக்ட் பண்ணுறோம். ரெண்டாவது, நாங்களே ஃபோன் பண்ணி உங்கள் சிவில எதுக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம், என்னென்ன கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் வந்து சொல்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு நாங்கள் வந்து டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணுறோம். ஸோ எங்களோட ஆப்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க, இது எல்லாமே கிரியேட் பண்ணுறது உங்களுக்காக மட்டும்தான் அப்படின்றது இடத்துல சொல்லிடுறோம். நாங்கள் நிகழ்ச்சியில் போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ்மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, ஸோ வெயில் அப்படியே ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் சொல்லுவோம், இந்த பழமொழி இப்போ தான் கரெக்டாக பொருந்தும், நிழலின் அருமை வெயில் காலத்தில் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி. தயவு செஞ்சு சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நீரை வந்து சேகரித்து வைங்க. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி காட்டுங்க, please please please. Okay, German. So German வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரியில் வந்து அதிக ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நாடு German அப்படின்னு சொன்னால் எந்த மாற்றமும் வந்து கிடையாது. இப்போ இதே ஜெர்மனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கும் அவங்களோட ஒவ்வொரு செக்மெண்ட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்கால அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன் பவர் வந்து ரெக்ரூட் பண்ணுறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு எங்கே தேவை, பொதுவாக வந்து வெளிநாட்டில் வேலை வாய்ப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரிக்கும் இருக்குமா? இருக்கும். ஆனால் எல்லா கேட்டகரிக்கான சரிசமமான வாய்ப்புகள் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. அதாவது எனக்கு வந்து எந்த வேலைவாய்ப்புக்கு டிமாண்ட் அதிகம், இந்த வேலைவாய்ப்புக்கு இங்கே லோக்கல் ஆள் கிடைக்கலன்னு நினைக்கிறாங்களோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்டேஜ் ஆக்குபேஷன் லிஸ்ட்டுன்னு சொல்லி அதில் வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இதை வந்து ஒவ்வொரு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அதில் சப் கேட்டகரியாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 4 லட்சம் வாய்ப்புகள் வந்து கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இந்த ஷார்டேஜ் ஆக்குபேஷன் லிஸ்ட்டை வந்து நியூ டிஜிட்டல் விசா சிஸ்டம் அப்படின்ற ஒரு இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது. ஸோ அவங்க வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 167 கவுண்டர்ஸ் வந்து அது 1லேருந்து 3க்குள்ளே இருந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பைலட் விசா செக்ஷன் அப்படின்ற இருந்த ஒரு செக்ஷனை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 167 வேர்ல்டு வைடாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு அவங்ககிட்ட டிமாண்ட் வந்திருந்ததுன்னா இந்த அளவுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருப்பாங்க அப்படின்றத நீங்களே வந்து புரிஞ்சுக்கங்க. ஓகே, ஸோ வழக்கமாக சொல்கிறதா இதில் பல காரணங்கள் நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கோம். ஏன் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து இந்த அளவுக்கு ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் நம்ம. பட் இப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து சொல்லி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுதான் வந்து நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய விஷயங்களும் அதுதான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 28 விசா கேட்டகரிஸ் வந்து அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மெயினாக வந்து ஸ்கில்டு ட்ரேடர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், ஹெல்த் கேர், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஹெல்த் கேரை பொறுத்தவரையிலும் நீங்கள் வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறவங்க, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல நினைக்கிறவங்கலாம் நீங்கள் ஹெல்த் கேரை வந்து ப்ளீஸ் சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஹெல்த் கேர் வேலைக்கு நீங்கள் போகிறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ட்ரைனிங் மாடல் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். விரைவில் நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம்.
காரணம் இந்த ஒரு செக்டர் நம்ம கையில் எடுத்து, இது மட்டும் கிடையாது, இது இல்லாமல் இன்னும் அடிஷ்னலாக ஒரு 2 செக்ஷன் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு நாங்கள் வந்து தீவிரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இதை முடிக்க போகிறோம். இந்த ஹெல்த் கேரை வந்து ஃபர்ஸ்ட் பீரியட்ல பண்ணதுக்கு காரணம்னா இந்த வேலைக்கு வேர்ல்டு வைடாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குங்க. ஸோ இது குறிப்பிட்ட ஒரு நாடை மட்டும் நம்ம டார்கெட் பண்ணணும், இந்த குறிப்பிட்ட ஒரு நாடுகளில் மட்டும் தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றலாம் கிடையாது. வேர்ல்டு வைடாக வந்து இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. ஸோ அதனால நீங்கள் தயக்காமல் இந்த விஷயத்துக்கு அப்ரோச் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இதை வந்து செப்பரேட்டாக நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ட்ரைனிங் மாடல் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த அது இல்லாமல் மூவிங் அண்ட் ஹேண்ட்லிங் என்ற ட்ரைனிங்கும் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இங்கே உட்காந்து எப்படி கொடுக்க போறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான விடைகள் எல்லாம் விரைவாக நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ ரெண்டாவது வந்து IT industry, அதுக்கப்புறம் manufacturing and engineering industry, logistic, transport வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் டூரிசமில் வந்து இருக்குது. எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் வந்து நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டீச்சிங் ஜாப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பர்சன்டேஜ் ஆன்லைன் விசா சர்வீஸ் தான் பண்ணுறாங்க. ஸோ விசா கேட்டகரிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 167 ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே காரணம் சீக்கிரம் வந்து அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கணும். அது கிடைச்ச அப்பாயின்மெண்ட்டை வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணும்போது டைம் வந்து கம்மியான டைமில் எல்லா வேலையும் முடியணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாள் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணதுனால தான். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு இனிஷியேட்டிவாக அவங்க எடுத்து ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுக்குறேன் நான். ஸோ அந்த லிங்க்ல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா போதும், என்னென்ன விசா கேட்டகரிஸ்க்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும், ஸோ எப்படி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் டிஸ்பிளேல பார்க்கக்கூடிய இந்த வெப்சைட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். என்ன கேட்டகரி முதற்கொண்டு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா health and care and nursing டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அண்ட் டெக்னிக்கல் ப்ரொஃபஷனல் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐடி செக்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கில்டு ட்ரேடர்ஸ், அதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், பிளம்பர்ஸ், கார்பெண்டர்ஸ் குரூப்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஹெல்த் கேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்கக்கூடிய இந்த கேட்டகரி, அதாவது சப் கேட்டகரிஸ், இதுக்கு எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அதிகமாக இந்த கேர் ஹோமில் வந்து தேவைப்படுதுன்னா, ஸோ இந்த மாதிரியான கண்ட்ரியில் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ வயதான பீப்புள் அதிகமாக இருக்கனால அவங்கள வந்து பார்த்துக்கிறதுக்கான ஆள் தேவைப்படுதுன்றனால கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சப் கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்தது இன்ஜினியரிங் கேட்டகரி. ஸோ இதில் இருக்கக்கூடிய சப் கேட்டகரிஸ் நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த கேட்டகரிஸில் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா, ஸோ சாரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நீங்கள் இந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க. அடுத்து வந்து IT department, ID டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய சப் கேட்டகரிஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கேட்டகரிஸும் நீங்கள் வந்து பாருங்க. அடுத்து வந்து ட்ரேடர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷனே பண்ணிருக்காங்க பாருங்க. எலக்ட்ரானிக்ஸ், Plumbers, carpenter, construction managers, supply and distribution managers வந்து தேவைப்படுறதா வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த கேட்டகரிஸ்க்கு வந்து ப்ரியாரிட்டியில் வந்து அவங்க வந்து எடுக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷன் அண்ட் டீச்சிங் ப்ரொஃபஷனலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான சப் கேட்டகரிஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் இல்லாமல் ஸ்பான்சரும் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் நிறைய கேட்டிருந்தீங்க, ஸோ பாருங்க. அடுத்து சயின்ஸ் அண்ட் ரிசர்ச், ஸோ இதுக்கும் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஸோ இதையும் நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுங்க. சப் கேட்டகரிஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன விசா கேட்டகரியில் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்றத இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்று வந்து ஸ்கில்டு ஒர்க்கர் விசா கேட்டகரியில் நம்ம போகணும். அடுத்து EU blue card அப்படின்ற விசால போகணும். ஜாப் சீக்கர் விசால போகலாம். ஃப்ரீலான்சர் விசால வந்து நீங்கள் வந்து போகலாம். ஸோ இந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம். ஸோ அந்த அப்ரோச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரீசனும் வந்து சொல்லிடுறாங்க. ஸ்கில்டு கேட்டகரினா நீங்கள் வந்து ஸ்கில்டு கேட்டகரியில் இருக்கவங்க தான் நீங்கள் அதில் அப்ளை பண்ணணும். நீங்கள் போயிட்டு EU blue கார்டில் போயிட்டு அப்ளை பண்ணாதீங்க. ஹை ப்ரொஃபஷனலாக இருக்கவங்க போய் ஸ்கில்டு கேட்டகரியில் போய் அப்ரோச் பண்ணிடாதீங்க. ஜாப் சீக்கர் விசால நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா அதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதோட அப்பாயின்மெண்ட் டைம் வந்து டிலே ஆகுது. பட் இதில் வந்து அதுக்கான அப்பாயின்மெண்ட் சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு இருக்குன்றது இந்த ஜாப் சீக்கர் விசாக்கு மட்டும்ன்றது எக்ஸாக்டாக நமக்கு வந்து அதில் எந்த பாயிண்ட்ஸும் எக்ஸாக்டாக வந்து அதாவது எக்ஸ்ட்ரா போய் எடுக்க முடியல. ஸோ அதனால வந்து நீங்கள் அதை செக் பண்ணிக்கிங்க ஆன்லைனில். ஸோ ஃப்ரீலான்சர் விசா, ஸோ இந்த விசா கேட்டகரியில் நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலாம். அதே மாதிரி டிமாண்ட் செக்டர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்டேஜ் ஆக்குபேஷன் தான். அதாவது ஜெர்மனுக்கு உள்ள வரணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா நீங்கள் டார்கெட் பண்ண வேண்டிய டிமாண்ட் செக்டர்ஸ் வந்து இந்த ஷார்டேஜ் ஆக்குபேஷன்ஸ் லிஸ்ட்டு தான். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் சில டிப்ஸ்ன்றது என்ன கொடுக்குறாங்கன்னா, ஸோ நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு சிவி நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நீங்கள் German லாங்குவேஜ் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஹை ப்ரியாரிட்டியில் உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். எந்த கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஷார்டேஜ் ஆக்குபேஷன் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கேட்டகரியாக இருந்தாலும் சரி, EU blue கார்டில் வர மாதிரி இருந்தாலும் சரி, ஜாப் சீக்கர் விசாவில் வர மாதிரி இருந்தாலும் சரி, ஃப்ரீலான்சர் விசாவில் நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் German லாங்குவேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அதாவது அதிக ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றதும் சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிடைக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து சீக்கிரம் கிடைச்சிடும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இது போக ஸோ நான் முன்னாடியே சொன்ன ரெண்டு டிப்ஸ். ஒன்று, இப்போ பார்க்குறீங்களே இந்த management and professional service. So இந்த கேட்டகரி நீங்கள் பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய சப் கேட்டகரிஸும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிங்க. ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து அதிகம். அதர் எசென்ஷியல் ஆக்குபேஷன்ஸ் இதுவும் பார்த்துக்குங்க. இதெல்லாம் நான் முன்னாடி சொல்ல இப்போ தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் நீங்கள் வந்து பாருங்கள். இந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தாலும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது போக நீங்கள் இப்போ இந்த பார்த்து நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நான் ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது ரெண்டாவது ஆப்ஷன்ஸ் போனஸ். இதெல்லாமே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் டீமை கனெக்ட் பண்ணி இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு வந்து கொடுக்க சொல்கிறேன். நான் இதுலேயே லிங்க்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணி வந்து வச்சிருக்கேன் நான். ஸோ நீங்கள் எக்ஸாக்டாக இன்னும் வந்து ஷார்டேஜ் ஆக்குபேஷன் லிஸ்ட்டில் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க.
ஸோ பகிரங்கமாக வந்து ஐயா வந்துருங்க அப்படின்ற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஸோ மூணாவதாக ஒரு டிப்ஸ் நான் கொடுக்குறேன். அதாவது இந்த ஜாப்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சிவியை கொடுத்தீங்கன்னா ஸோ எந்தெந்த இடத்துல வந்து கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்கா இல்லையா, அப்படி பண்ண வேண்டியதா எது இருக்குது அப்படின்றது நாங்கள் வந்து சொல்கிறோம். இது வந்து ஃப்ரீயாக பண்ணுறோம், எந்த காசும் நாங்கள் வந்து வாங்குறது கிடையாது இதுக்கு, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த லிங்க்கில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக மேட்சாக இருக்கா இல்லையான்றதை ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் உங்களுக்கு அப்படின்னா அதுக்கும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பிடிஎஃப்பும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், எங்கள் வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா ஸோ என்னென்ன sponsor கொடுக்கணுன்ற நோட்டிஃபிகேஷன்ஸ் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி மொபைல் ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிறது எல்லாமே sponsor லிங்க் மட்டும்தான். கவலைப்படாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதில் அப்ளை பண்ணீங்கன்னா உங்கள் சிவி சரியில்லைன்னா எங்கள் டீம் வந்து ரிஜெக்ஷன் பண்ணிவிட்டு எதனால ரிஜெக்ஷன் பண்ணணுன்றதையும் கூப்பிட்டு அப்டேட் பண்ணுவாங்க, என்ன கரெக்ஷன் பண்ணணுன்றதை அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிங்க. எந்த அளவுக்கு எங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ எங்களோட சப்போர்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்றதான் நாங்கள் வந்து சொல்கிறோம். பயன்படுத்திக்கிங்க. ஸோ இந்த கேர் ஹோம் ரிலேட்டடான ட்ரைனிங்கை விரைவில் நாங்கள் வந்து அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தயாராக இருக்கவங்க தயாராக இருங்க. ஸோ எங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க, பண்ண சொல்லும் போது கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி வேலைவாய்ப்பு சம்மந்தமான சுவாரஸ்யமான தகவலோடு நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.